மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் சின்னம் உருவாக வாய்ப்பு இருக்கு. எந்த தேதியில இந்த புயல் சின்னம் உருவாகும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ஏதோ இப்போ நமக்கு வந்து பெய்யலை அப்படின்னாலுமே கூட பொங்கல் நாட்கள்ல மறுபடியும் ஒரு கனமழையானது தொடங்க போகுதுங்க. ஏன்னா எல்லாருக்குமே என்னப்பா இவ்வளோ வெயில் அடிக்குது, மறுபடியும் நல்லா தானே மழை வந்துட்டு இருந்தது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்துல நல்லா தானே ஓரளவுக்கு மழை வந்துட்டு இருந்தது. இப்போ என்னடானா வெயில் ஒரே பயங்கரமா இருக்கு பகல் நேரங்கள். அதுவும் சென்னையில இருக்கிறவங்க நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, என்னது இது இவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஆமாங்க, ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வெயில் இருக்க தான் போகுது. ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இந்த வெயில் வந்து காணப்பட தான் போகுது. ஜனவரி பத்தாம் தேதி மாலை இரவுல இருந்து ஜனவரி பத்து மதியம் வரைக்கும் வெயில் இருக்கும். அதுக்கப்புறம் மாலை இரவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த மழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கடலோர மாவட்டங்கள்ல, அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்கள்ல பல பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மழை எங்கெல்லாம் பெய்யலையோ, அதாவது மழை சரிவர பெய்யாத மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எந்த மாவட்டமும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா மாவட்டங்களிலுமே ஒரு ஃபெங்கல் புயல் காரணமாக, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து தாழ்வு பகுதியின் காரணமாக எவ்வளவு எவ்வளவு கூடுதலாக நமக்கு மழை பெய்யணுமோ எல்லா மாவட்டங்களிலும் வடகிழக்கு பருவமழை கூடுதலாகவே நமக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறது வடகிழக்கு பருவமழை கொடுத்திருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நம்ம இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் மறுபடியும் தொடங்க போதுங்க. சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் பொங்கல் நாட்களில் மீண்டுமாக கடலோர மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை தொடங்கும். ஆனா உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமா அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல சொல்றோம். இப்போதைய நிலவரப்படி, அதாவது முதல்ல இப்ப நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இந்த பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த பொங்கல் திருநாளன்று நமக்கு பரவலாக இந்த கடலோர மாவட்டங்களில் மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. காரணம், வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இலங்கை பகுதிகளில் அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு, வரலாறு காணாத கனமழை எல்லாமே இலங்கை பகுதிகளில் இருக்கு. அதே மழை பொழிவு அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருமா அப்படிங்கிறத அடுத்து வரும் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனா தற்போதைய நிலவரப்படி கனமழை எச்சரிக்கை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள், டெல்டாவினுடைய கடல் ஒட்டிய பகுதிகள் இப்போதைக்கு நமக்கு வெயில் மட்டும்தான் இருக்கும். சென்னையிலிருந்து கடலூர் வரை எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழ்நாடு முழுவதுமாகவே பகல் நேரங்கள்ல மழை வாய்ப்பு கிடையாது, வெயில் வாய்ப்பு மட்டும்தான் இருக்கு. இரவு நேரங்கள்ல வேணா தென் மாவட்டங்கள் அல்லது மேற்கு தொடர்ச்சியில மழை பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது பதிவாகலாம். ஆகவே சென்னை முதல் குமரி வரைக்கும் இப்போ உங்களுக்கு மழை இல்லாம இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழையானது கண்டிப்பாக இருக்கும்.
இந்த ஹெவி ரெயின்ஃபால் வந்து கோஸ்டல் ஏரியாஸ்ல எப்போ எதிர்பார்க்கலாம்? அதாவது வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் எப்பொழுது எதிர்பார்க்கலாம் அப்படின்னா வரக்கூடிய வாரங்கள், வரக்கூடிய நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். பல பகுதிகள், அதாவது கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இந்த கனமழையானது தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகள், மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யலையோ அங்கேயும் நமக்கு வந்து கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ எங்கெங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கிறது போல நீங்க உணர்றீங்களோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் பரவலாக கனமழை வரக்கூடிய ஜனவரி இரண்டாவது வாரத்தில் மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மூன்றாவது வாரத்திலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஆகவே டெல்டா மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழையானது ஜனவரி பத்து தேதிக்கு அப்புறம். இப்போ மழைன்னு சொன்னோன்னே எல்லாருமே இன்னைக்கே மழை வந்து எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஜனவரி பத்தாம் தேதிக்கு மேல படிப்படியாக அதிகரிக்க தொடங்கிறோம். வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த மாவட்டத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், எங்க வந்து மிதமான மழை கிடைக்கும், எந்த பகுதிகளில் துல்லியமா வந்து கன முதல் மிக கனமழை பதிவாகும் அப்படிங்கிற தகவலை வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்க போறோம். தயவு செய்து தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க. வானிலையில நிறைய மாற்றம் ஏற்பட்டு வருது. ஜனவரியில் வரலாறு காணாத மழை பொழிவு தமிழ்நாட்டில் இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க. அதற்கான பதிலையும் இப்போ அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா இப்போ மழை பொழிவு, மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இன்னும் வடகிழக்கு பருவமழை ஓய்வு கொடுக்கலங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து எச்சரிப்புக்குள்ள இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம எச்சரிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் ஓய்வு கொடுக்கவில்லை. தொடர்ந்து வடகிழக்கு பருவக்காற்றானது வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து வலுவாகவே தமிழக கடற்கரை ஒட்டி வீசி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த வடகிழக்கு பருவமழை எப்பொழுது ஓய்வு கொடுக்கும் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஜனவரி மாதம் இருக்குமா அல்லது பிப்ரவரி மாதம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்குமான்னு கேட்குறீங்க. தற்போதைய நிலவரப்படி வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதம் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த வடகிழக்கு பருவமழையானது ஓய்வு கொடுக்க ஆரம்பிக்கும். அதுல குறிப்பா இந்த பொங்கல் வரைக்கும், இந்த பொங்கல் முடியும் வரை கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருந்துதான் ஆகணும். ஏன்னா வலுவான வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டை நோக்கி வீசி கொண்டிருக்கிறது. இப்ப கூட நமக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் அது தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. அதனாலதான் இந்த பொங்கல் வரைக்கும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற தகவலை உங்ககிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. ஆகவே சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளும் ஜனவரி பத்து பிறகு பரவலாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஒருவேளை அதி கனமழை, அதீத கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏதாவது வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல அறிவிக்கிறோம். அடுத்ததாக தென் மாவட்டங்கள் எடுத்துக்கலாம். தென் மாவட்டத்துல மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இப்போ நமக்கு மழை குறைஞ்சிரும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரியில இனிமே அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை தீவிரமானது குறைய ஆரம்பிச்சிடும். அதனால இங்க வந்து அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது. இந்த இடத்துல வந்து அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியாது.
தென் மாவட்டத்துல மழை இதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சிரும். லேசான மழை வேணா எதிர்பாருங்க. பனி பொழிய ஆரம்பிச்சிடும். மறுபடியும் எங்களுக்கு எப்பங்க நல்ல ஒரு மழை இருக்கு? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரியே டிசம்பர் தேர்ட்டி தேர்ட்டி ஒன்ல செம மழை வந்துச்சு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல எங்களுக்கு நல்ல மழை கிடைச்சு. அதே மாதிரி நாகப்பட்டினத்துலேருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்க சொன்ன மாதிரியே டிசம்பர் தேர்ட்டி தேர்ட்டி ஒன்ல செம ரெயின்ஃபால் எங்களுக்கு வந்துச்சு, எட்டு சென்டிமீட்டருக்கு மேலே எங்களுக்கு மழை வந்துச்சு. இதே மாதிரி மழை அடுத்து எங்களுக்கு எப்போ வரும்னு சொல்லி எங்களுக்கு டேட் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், ஜனவரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் பத்து அல்லது பதினொன்றாம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரெயின்ஃபாலுங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஜனவரி ஏழாம் தேதி அன்று நமக்கு லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்பு தமிழகத்தில் பகுதியாக இருக்கு. ஆனா நீங்க எதிர்பார்க்கிற அந்த கனமழை கனமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ஜனவரி பத்துக்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம் இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக. ஒருவேளை வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி முழுவதுமாக தமிழகத்தில் கரையை கடந்தால் மறுபடியும் ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை காத்திருக்கு. ஆனா அது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா இந்த தாழ்வு பகுதி முழுமையாக தமிழகத்தில் கரையை கடக்கும் பட்சத்தில் அதிக அளவு நமக்கு வெள்ள பாதிப்புகள் பொங்கல் நாட்கள்ல ஏற்பட்டுரும். இல்ல தமிழ்நாட்டுக்கு வரல அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் வருமா அல்லது இது விலகி போகுமாங்கிறது தான் தொடர்ந்து இப்போ தீவிர கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் லோ ப்ரெஷர் கண்டிப்பா உருவாங்க. எல்பிஏ என்று சொல்லக்கூடிய அந்த லோ ப்ரெஷர் ஏரியா வங்கக்கடல் பகுதிகளில் நூறு சதவீதம் உருவாகும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி அது மேலும் வலுப்பெறும். வெறும் லோ ப்ரெஷரா மட்டும் இருக்காது, தாழ்வு பகுதியா மட்டும் இருக்க போறது இல்லை. அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வங்கக்கடல் பகுதிகளை ஒரு வலுவான ஒரு வலுவான ஒரு கிட்டத்தட்ட ஒரு புயல் சின்னங்களுக்கு ஒரு முந்தைய நிலை, புயலுக்கு முந்தைய நிலை வரைக்கும் அது வலுவான ஒரு தாழ்வு பகுதியாக அது வலுப்பெற்று கொண்டிருக்கும். இந்த சூழ்நிலையில அது வந்து இலங்கையில கரையை கடந்து அப்படியே அது வந்து இந்திய பெருங்கடல் வழியா போச்சுன்னா அது நமக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா அது மேலும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னா மறுபடியும் பெரிய பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள நம்ம மாட்டிப்போம். அப்படி நம்ம பிரச்சனைக்குள்ள போறோமா இல்லையாங்கிறத இன்னும் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.